வணக்கம் சார். பார்லிமெண்ட் எலெக்ஷன் வெகு சீக்கிரமாக வரப்போகுதுன்னு பேசப்பட்டு வருது. இப்படியான சமயத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai ஒரு பொலிட்டிக்கல் ட்ரெண்ட் செட்டராகவே மாறிட்டு வராரு. வரக்கூடிய காலங்களில் அவரோட செயல்பாடுகள் எப்படிப்பட்ட மாற்றத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
வரக்கூடிய காலகட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு திராவிட கழகங்களில் ஒன்று ஆல்மோஸ்ட் வெளியவே இப்போ லைம்லைட்லேயே இல்லைங்கிற மாதிரி தான் மக்களுடைய ஒப்பீனியன். அவங்க பல நியூஸ்லேருந்து தெரிய வருது. அது எந்த பார்ட்டின்னு உங்களுக்கு தெரியும். இன்னொன்று வந்து ஆட்சியில் இருக்கிற பார்ட்டி, அது ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த சக்தி இருக்கும். இது வந்து குளுக்கோஸ் மாதிரி தான். அது குளுக்கோஸ் ஏறுற வரைக்கும் அவங்களுக்கு சக்தி இருக்கும். குளுக்கோஸ் நின்று போச்சுனாக்கா அப்புறம் சக்தியும் போயிடும். நிறையா நீங்கள் பார்க்குறோம். ஏதோ இப்போ சரி ரீசெண்டாக மீட்டிங்லாம் போட்டாங்க, எவ்வளோ சேர் காலியாக இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். annamalai சாரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவர் வந்து ஒரு மக்கள் நாயகனாக நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன், மக்கள் ஆதரவு எந்த தலைவருக்கு இருக்கோ அவர் மிளிர்வார் அப்படின்னு. இன்றைக்கி வந்து மக்கள் அவருக்கு ஆதரவுங்கிற நிலையிலிருந்து ஒரு படி மேலே போய் அவரை வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்கணுங்கிற ஒரு வெறித்தனமான சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவர் வந்து நல்லா டெலிவரும் பண்ணுறாரு. சும்மா வந்து அவர் தலைவராக இருக்கணும் இல்லை, நிறையா அணித்தரமாக பேசுகிறாரு, நல்ல விஷயங்களை சொல்கிறாரு, எல்லாரையும் அரவணைச்சு போகிறாரு. நிறைய இந்த என் மண் என் மக்கள் யாத்திரைகளெல்லாம் நான் நிறைய பார்த்தேன். மக்களெல்லாம் ரொம்ப கொண்டாடுறாங்க. அவரும் அதே மாதிரி அவங்கள பாராட்டு.
உதயநிதி துணை முதல்வர் ஆவார்னு பேசப்பட்டு வருது. ஆனா இங்க annamalai எனக்கு முதலமைச்சராகும் எண்ணம் கிடையாது, பாஜக வழக்கத்தான் நான் வந்திருக்கேன்னு சொல்றாரு.
Annamalaiக்கு முதல்வர் கனவே இல்லைங்கண்ணா. ஏன்னா அவங்க கட்சி மாதிரி எங்க கட்சியில ஒரு தலைவரை தூக்கு பிடிச்சி யாருமே இங்க வந்து இவர்தான் இவர்தான் காட்ட மாட்டாங்க. annamalai வேலை கட்சியை வளர்த்துறது, Annamalaiயினுடைய வேலை நிறைய தலைவர்களை உருவாக்குறது, ஆல்ரெடி கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களோடு இணைந்து அந்த கட்சியை பலப்படுத்துவது, இதுதான் annamalai கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை.
annamalai சொல்லும் இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து அவருடைய நல்ல குணத்தை காமிக்குது. நான் தான் வந்து லீடர், நான் தான் முதலமைச்சர், நான் ஆயுசு முழுக்க முதலமைச்சர், நான் இல்லைன்னா நான் கை காமிக்கிற ஆள் தான் முதலமைச்சர், அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பரந்த மனப்பான்மையும் ஒரு matured outlook, matured way of பாலிடிக்ஸை காமிக்குது. இது வந்து தமிழகத்துக்கு வந்து இது ஒரு புதுவிதமான பாலிடிக்ஸு. ஆனால் என்னதான் நீங்கள் சொன்னாலும் நான் முதலமைச்சராக ஆக மாட்டேன்னு அவர் வேணால் நினைக்கலாம், மக்கள் நினைக்கிறாங்களே. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அண்டர் கம்பல்ஷன், வேறு வழி இல்லாமல் அவர் தான் முதலமைச்சர் ஆவார். வந்து பாஜக தமிழகத்தில் 2026 ஜெயிச்சு வந்ததுனாக்க கண்டிப்பாக அவர் முதலமைச்சர் ஆவார். அது என்ன காரணம்னா அவருடைய ஆசைங்கிறத விட அது மக்களுடைய ஆசை அப்படிங்கிறது தான். மக்களுடைய வெறித்தனமான ஆசைன்னு கூட சொல்லலாம். அந்த ஒப்பீனியனுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கண்டிப்பாக கொடுப்பாங்க பாஜக மேலிடம்.
இந்த மாதம் மட்டுமே பிரதமர் 2 முறை திமுக அழைப்பை ஏற்று தமிழகம் வந்திருக்கிறாரு. ஒரு பக்கம் annamalai திமுகவை எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனா விழான்னு வரும்போது மேடையில ஜாலியா பேசிக்கிறாங்க, ஹாப்பியா இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அரசியல் தேவைக்காக சேர்ந்துக்கிற அரசியல்னு எடுத்துக்கலாமா?
அப்படி கிடையாது. அதாவது சில கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் அப்படின்னு இருக்கும்போது அதுக்கான மரியாதையும் மதிப்பும் கொடுத்து தான் ஆகணும். அது இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு இஸ்லாமிய தலைவர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பிஎம் மோடியை வந்து எல்லாரும் பிரைம் மினிஸ்டர் மோடி அப்படின்னு சொல்லும்போது அவர் வெறும் மோடின்னு சொல்லுவார். ஏன் அப்படின்னாக்கா எனக்கு அவர் பிரைம் மினிஸ்டர் இல்லை அப்படின்னுவார். ஆக்சுவலாக அவர் வந்து எம்பி, அவர் வந்து நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் படி ஓத்து எடுத்திருக்காரு. அது வந்து அரசியலில் இருக்கிற இம்மெச்சூரிட்டின்னு சொல்லுவாங்க, ஒரு குறைபாடு அது.
அந்த மாதிரி பார்க்கும்போது மோடி வந்து இதை எல்லாத்தையும் கடந்தவர். மோடியோ அண்ணாமலையும் சரி, ரெண்டு பேரும் அதே வழியில் போகிறவங்க தான். அதனால் அவங்க அதை கடந்தவங்க. Matured politician, decent politician, below the belt hit பண்ணாத பாலிட்டிஷியன். அந்த மாதிரி பார்க்கும்போது இவர் ஒரு அமைச்சர். அமைச்சர்னாக்கா டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் வந்து உங்களுக்கு எலெக்ஷன் படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அமைச்சராக உள்ளவங்க. அது முதலமைச்சராக இருக்கட்டும், இல்லை விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், அதுக்கான இது வந்து மரியாதை, அந்த போஸ்ட்டுக்கு தான் மரியாதை. இப்போ ஒன்றும் இல்லை, இங்கே ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் சொல்கிறேன். வேதம் படித்தவரோட காலில் நான் விழுவேன்னு annamalai சொன்னதை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அந்த மனுஷனுக்கு கொடுக்குற மரியாதை கிடையாது, அது வேதத்துக்கு கொடுக்குற மரியாதை. அது அப்படி நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் இண்டிவிஜுவலுக்கு கொடுக்குற மரியாதையோ இண்டிவிஜுவலுக்காக கொடுக்குற ரெஸ்பெக்டோ அந்த மாதிரி பார்க்காம கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்டுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்டாக அதை பார்க்கணும். அதுக்காக நீ நானும் அரசியல் களத்தில் வேணால் எதிரியாக இருக்கலாமே தவிர மக்கள் நலம் சார்ந்த திட்டங்களோ இல்லை எதுவோ ஒரு ஃபங்க்ஷனோ வரும்போது அங்கே வந்து சுமூகமான உறவை இருக்கிறது தான் நல்லது. அந்த மாதிரி ஒரு மெச்சூரிட்டியை மோடிஜியோ இல்லை அண்ணாமலைஜியோ காமிக்கிறாங்க. அது வந்து தவறு கிடையாது, இப்படி தான் இருப்பாங்க. இப்போ விளையாட்டு வீரர்களே ரெண்டு நாட்டில் IPL போட்டியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வேறு ரெண்டு கண்ட்ரியோட விளையாட்டு வீரர்களை வந்து அப்புறமா வந்து ஜாலியாக எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் இருக்காங்க. விளையாடுன்னு வரும்போது விளையாட்டில் நீ எதிரி, அது மாதிரி அரசியல்னு வரும்போது எலெக்ஷனில் தான் நீ எனக்கு வந்து எதிர்ப்பாளர் அப்படின்றத தவிர எனக்கு நீ பர்சனலாக ஒன்றும் எதிரி கிடையாது. உன்னுடைய கட்சி, உன்னுடைய கோட்பாடு, உன்னுடைய அரசியல், அதில் நான் வேணால் உன்னை எதிர்த்து நிற்பேனே தவிர இண்டிவிஜுவலாக பார்த்தா, பர்சனலாக பார்த்தா, தனி மனிதர் இதில் பார்த்தாக்கா உனக்கு நம்ம ரெண்டு பேரும் சாதாரண மனுஷர்கள் தான். அதில் வந்து சிரித்து பேசி இது பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. சில பேர் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு காழ்ப்புணர்வு பாராட்டுறாங்க. அது இன்றைக்கி வந்து அது அதிகமாகிடுச்சு. ஆக்சுவலாக இது இந்த ட்ரெண்டு வந்து ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் தான் ஆரம்பிச்சு. முன்னாடி இருந்த இரண்டு பெரிய அரசியல் தலைவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எலி பூனவர் இப்போ ரொம்ப அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் வெறுப்பு கொட்டி பேசிகிட்டு இருந்தாங்க. அது வந்து ஆல் இண்டியா லெவல் அந்த மாதிரி இல்லாமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி மாறிக்கிட்டு வருது. இந்த மாதிரி வெறுப்பு அரசியலை விட ஒரு ஃப்ரெண்ட்லி அரசியலாக போகிறது அது அப்படி தான் பார்க்கும். சென்ட்ரலில் வந்து நிறைய பேர், ஏன்னா இப்போ வந்து சென்ட்ரலில் வந்து இருக்கிற ஆளுங்கட்சி தலைவர்களும் சரி எதிர்கட்சி தலைவர்களும் சரி ரொம்ப சண்டை போட்டுக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சியை கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஒரு காலத்தில் பார்லிமெண்ட் டிப்ளமசி அப்படின்வாங்க, ரொம்ப டிப்ளமேட்டிக்காக தான் ஒருத்தரோட ஒருத்தர் ரிலேஷன் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான் இதை பார்க்கணுமே தவிர அவங்க உடனே சிரித்து பேசுகிறாங்க அப்படின்னா பின்னால் வந்து திரைக்கு பின்னால் வந்து அவங்களுக்கு வேறு ஏதோ ஒரு டைப் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கோ ஒரு உறவோ இருக்குது, அந்த மாதிரி கிடையாது. இவங்க கொள்கை வேறு, அவங்க கொள்கை வேறு. அரசியலில் எதிர் எதிர் கொள்கை, அதில் எதிர்ப்போம். பர்சனலாக வந்தால் ஃப்ரெண்டு, எல்லாம் நம்ம நாட்டு மக்கள் தான், இந்தியர்கள் தான். வாஜ்பாய் போய் வந்து இந்திரா காந்திக்கு போற்றி புகழ்ந்துட்டு தான் வந்தாங்க யூஎனில். அப்போ கேட்டபோது என்ன சொன்னாங்க, நாங்கள் அரசியலில் தான்ப்பா எதிரி, எங்கள் நாட்டுக்குள்ளே, வெளியில் வரும்போது நாங்கள்லாம் இந்தியர்கள் அப்படின்னாங்க. அப்படின்னு வாஜ்பாய் சொல்லியிருக்காரு. அந்த டாக்டரினை தான் இந்த இப்போ ஃபாலோ பண்ணுறதாங்க. அதே மாதிரி தான் இது வந்து அப்படி தான் இதை நம்ம எடுத்துக்கணும். திரைமறைவில் எதுவும் கிடையாது.
கட்சி தலைவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்த்துக்கிறாங்க, அப்புறம் நல்லா போயிடுறாங்க. ஆனா கட்சிக்காக பேசும் நபர்கள், உதாரணத்துக்கு வடிவேலு அவர்கள் எடுத்துப்போம், திமுகவுக்கு சார்ந்து பேசிட்டு தற்போது விஜயகாந்த் இறப்பு கூட வர முடியல.
இதனால் அவர் பெருமளவில் ட்ரோல் செய்யப்பட்டார். அப்படி பார்க்கும்போது டாப் லெவலில் இருக்கும் தலைவர்கள் ஒன்று கூடிடுறாங்க. ஆனால் இரண்டாம் கட்ட தலைவர்களோ பேச்சாளர்களோ இதன் மூலமாக பாதிக்கப்படுறாங்கன்ற எண்ணம் வருது இல்லையா?
அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நீங்கள் கவனிங்க. இப்போ ஒரு ஆக்டரோ இல்லை ஆக்ட்ரஸோ ஒரு கட்சி சார்ந்து போகிறாங்க அப்படின்னா ஒரு ஆக்டருக்கும் ஆக்ட்ரஸுக்கும் வந்து பெருசாக சமூக நலனோ மக்கள் நலனோ முக்கியம் கிடையாது. அவங்களுடைய தொழில் ரீதியாக தன்னை பாதுகாக்கிறதுக்காகத்தான் அரசியல் சார்ந்து இருந்து தன்னுடைய ஆதாயத்தை தனக்கு வரக்கூடிய தொந்தரவுகளையோ சில சங்கடங்களையோ தவிர்க்கிறதுக்காக செய்கிறது அது. இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ நீங்கள் மற்ற இதில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா எந்த இங்கே ஒரு விஷயம் நான் இங்கே சொல்லிடுறேன் என்னென்னா, தமிழ்நாட்டு அரசியலில் சினிமா ஈர்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் அவங்க வராங்க. இப்போ முன்னாடி வந்து எனக்கு தெரிஞ்சு கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு மீட்டிங் போட்டபோது அஜித்னு ஒரு ஆக்டர் ஓப்பனாகவே ஸ்டேஜில் சொன்னார், இந்த மாதிரி எங்களை கூப்பிட்டு ரொம்ப காழ்ப்புணர்ச்சியோடு ரொம்ப இதுவாக நடத்துகிறாங்க, எங்களை தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க, உங்கள் மீட்டிங்க்கு நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு. அந்த மாதிரி தைரியமாக. ஆனால் அவர் பழிவாங்கப்படலையே, ஏன்னா வந்து மக்களுக்கு அவருக்கு ஆதரவு. இங்கே வந்து எப்படி அப்படின்னா, வடிவேலு ஏன் வந்தார், இந்த கட்சிக்கு ஆதரவாக ஏன் பேசினார், அதை உடனே மக்கள் ஏன் வந்து விஜயகாந்த் இறந்தபோது அவர் போகலை, அதுக்கப்புறம் அவரை திட்டி தீர்த்தாங்கன்னா, அதெல்லாம் இண்டிவிஜுவலாக ஒரு, அதாவது அதுதான் சொல்கிறேனே, இங்கே வந்து சினிமாவில் வந்து ஒருத்தர் சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டாங்கன்னா அவரை டெமிகாட் ஆக்கிடுவாங்க. அது அப்புறம் ஒரு வர்ஷிப்பிங் ஸ்டேட்டஸுக்கு கொண்டு போயிடுவாங்க. நான் முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், annamalai அதை தவிர்த்துட்டு வராரு அப்படின்னு. அவர் டெமிகார்டை யாராவது அவரை பற்றி கொஞ்சமாவது அப்ரோச் பண்ணணும்னு நினச்சா உடனே அதை உதறி தள்ளிடுவார். நான் டெமிகார்டு இல்லைப்பா, என்னை அந்த உயரத்துக்கெலாம் கொண்டு போகாதீங்கன்னு. இங்கே இவங்க அதை விரும்புகிறாங்க, இந்த ஆக்டர்ஸோ எல்லாரும் அதை விரும்புகிறாங்க. அதுக்கான வேலையை அவங்க கொடுக்க வேண்டியதாக தான் இருக்கும். இது வந்து சரியான முறை கிடையாது. இது நான் இல்லைன்னு சொல்லலை, இந்த மாதிரி திட்டுறதோ இதுவோ சரியான முறை கிடையாது. அவங்கள நடுத்தருவில் விட்டுறாங்க அப்படின்னா நடுத்தருவில் விடுறதுன்றதை வந்து அப்படி எடுத்துக்காம அவங்க சம்பாதிக்க வேண்டிய காலத்தில் நிறையா சம்பாதிச்சிருக்காங்க, அதை வந்து அவங்க பாதுகாத்து இது பண்ணியிருக்கணும். அவங்க வந்து ஒரு சிட்டிசனாக இருந்து எப்போ நீங்கள் வந்து அரசியலில் சார்பு நிலை எடுத்துட்டீங்களோ அப்போ அதுக்கான விலையை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அரசியலில் நீங்கள் சார்பு நிலை எடுத்துட்டு ஆனால் கமெண்ட் வரும்போது நான் வந்து சார்பற்றவன், நான் வெறும் ஆக்டர், என்னை ஏன் இந்த மாதிரிலாம் திட்டுறீங்கன்னு கேட்கறது வந்து, இல்லை என்னை நட்டாத்தில் விட்டுட்டாங்கன்னு சொல்கிறதோ அது சரி கிடையாது. நீங்கள் அரசியல்வாதியாக இருந்த ஃபுல்லாக அரசியல் வந்துட்டீங்க, சார்பு நிலை எடுத்து, அதுக்கப்புறம் எப்படி நான் இல்லைன்னு சொல்ல முடியும்? அதனால் அந்த மாதிரி ஆங்கிளில் பார்க்குறத விட இது மெயினாக காரணம் என்னென்னா, உங்கள் டெமிகார்டை நீங்களே மக்கள் ஏற்றி வச்சாங்க, நீங்களே ஏறிட்டீங்க. நீங்கள் ஏறினதுக்கப்புறம் உங்களை பாதுகாக்கிறதுக்கு தான் அரசியலில் சேர்ந்தீங்க. இங்கே வந்து அரசியலில் சேர்ந்தால் மந்திரி ஆகிடலாம், சீஃப் மினிஸ்டர் ஆகிடலாங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிறதுனால இது வந்து ஆல் இண்டியா லெவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சியெல்லாம் கிடையாது. அவங்க வந்து ரெண்டாவது எந்த பெரிய மேபி இருக்கலாம். இப்போ வந்து ஒரு சில தெலுங்கு, அது ஆந்திரா தெலுங்கானாலலாம் சில பேர் ஆக்டர்ஸ்லாம் பாலிடிக்ஸில், ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருக்காங்க. பட் நான் சொல்கிறது வந்து நார்த்தில் போய் பாருங்கள், அங்கே ஆக்டர்ஸ்லாம் அவங்க வேலையை தான் கவனிப்பாங்க. அவங்களுடைய சினிமா, அவங்களுடைய ஆக்டிங், அது அவங்களுடைய ப்ரொஃபஷன், அதை மட்டும்தான், அந்த தொழில் மட்டும்தான். யாரும் ஒன்றும் பெருசாக வந்து இருக்கலாம், ஒன்று ரெண்டு இருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஹேமமாலினி பிஜேபியில் எம்பியாக இருக்காங்க. பட் வேறு மாதிரி அது லெவலில் போகும், அது அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். அது நான் இது வந்து இங்கே வந்து இருக்கிற அரசியல் களமும் இங்கே இருக்கிற அரசியல் எதிர்பார்ப்புகளும் டிஃப்ரெண்ட்டு. அதனால் நீங்கள் சார்பு நிலை எடுத்தால் அதுக்கான என்ன ஃபேஸ் பண்ணணும் நீங்கள் ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். அதுக்கு வருத்தப்படுறதுல அர்த்தம் இல்லை அப்படின்னு தான் தோணுது எனக்கு.